அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் SATHU MEDIA. நான் உங்கள் சந்தோஷம். நரியின் நிழலில் புலி, இதுதான் இன்றைய தலைப்பு. சில தினங்களுக்கு முன்பு காவல்துறையினுடைய முன்னாள் டிஜிபி தேவாரம் அவர்கள் ஒரு தனது சுயசரிதை ஒன்றை வெளியிட்டார். அதில் முன்னாள் பிரதமரின் பாதுகாப்பு ஆலோசகர் MK Narayanan கலந்து கொண்டு புத்தகத்தை வெளியிட்டார். அதை பற்றி தான் இப்பொழுது பேசுகிறோம். MK நாராயணனை அழைத்து வந்து புத்தகத்தை வெளியிட வேண்டிய அவசியம் தேவாரத்திற்கு ஏன் வந்தது? அவர் என்ன அவ்வளவு புகழ்பெற்ற மனிதரா? அவ்வளவு நேர்மையாளரா? நல்ல மனிதரா? அவர் வெளியிட்டால் புத்தகங்கள் எல்லாம் விற்று தீர்ந்து விடுமா? என்ன நோக்கம் என்பது நமக்கு ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. 2009 ஈழப்படுகொலையில் மிக முக்கிய பங்கெடுத்தவன் இந்த MK Narayanan. MK Narayanan, Sivasankara Menon, Vijay Nambiar, Satish Nambiar, Nirupama Rao உள்ளிட்ட மலையாளிகள் கூட்டம் தமிழர்கள் மீது இனப்பகை கொண்டு மலையாளிகள் கொலையாளிகளாக மாறி தமிழினத்தை அழித்தார்கள். உலக வரலாற்றில் யூத இனம் மிக மோசமாக படுகொலை செய்யப்பட்ட இனம். அதற்கு அடுத்ததாக மிக மிக மோசமாக படுகொலை செய்யப்பட்ட ஒரு இனம் என்றால் அது தமிழினம்தான், ஈழத்தமிழினம்தான். அவ்வாறு அந்த படுகொலை செய்யப்பட்ட இனம் படுகொலைக்கு பிறகு கூட முள்வேலி முகாமில் அடைத்து வைத்து பல ஆண்டுகள் சித்திரவதைக்குள்ளாக்கினார்கள். இன்றைக்கும் அவர்களுக்கு நீதி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. சுமார் 60,000 இளைஞர்கள் 15 வயதிலிருந்து 50 வயதுக்குட்பட்ட ஆண்கள் பெண்களை விடுதலை புலிகள் என்கிற பெயரில் கொண்டு சென்று அவர்களில் சில ஆயிரம் பேரை மட்டும் மறுவாழ்வு என்கிற பெயரில் விடுவித்திருக்கிறார்கள். மீதவர்களை கேட்டால் அதெல்லாம் முடிந்து போய்விட்டது, இப்போது யாரும் இல்லை என்கிறார்கள். இதை கேட்பதற்கு உலகில் எந்த நாடும் தயாராக இல்லை. காரணம், தமிழனுக்கென்று ஒரு நாடு இல்லை. தமிழர்கள் வரிப்பணத்தில் இயங்குகிற இந்தியாவோ தமிழரின் பகை நாடாக இருக்கிறது. காங்கிரஸாக இருந்தாலும் பாஜகவாக இருந்தாலும் தமிழின பகையில் இரண்டும் ஒரே அணியாக தான் இருக்கிறது.
இந்த ராஜீவ்காந்தி தேசத்தின் பாதுகாப்பிற்கு பீரங்கி வாங்கியதில் ஊழல் செய்தவன் அயோக்கியன் ராஜீவ்காந்தி. அவனுடைய மனைவி சோனியாவும் அவளுடைய உறவினர் குவாத்ரோஜியும் சேர்ந்துதான் போபர்ஸ் பீரங்கியில் சுமார் 65 கோடி ரூபாய் லஞ்சம் பெற்றார்கள் என்கிற புகார் எழுந்தது. அதனால் வட இந்தியா முழுவதும் அவர்களுக்கு கடுமையான எதிர்ப்பு ஏற்பட்டது ராஜீவ்காந்திக்கு. தென்னிந்தியாவில் அப்படி இல்லை. அவர்கள் ஊழலை பற்றி பெரிதாக எடுத்துக்கொள்கிற மக்கள் தமிழ்நாட்டில் இல்லை. ஆகவே தமிழ்நாட்டில் காங்கிரசுக்கு, ராஜீவ்காந்திக்கு ஊழலுக்கு ஆதரவாக வாக்கு செலுத்துகிறவர்கள் முழுமையாக இருந்தார்கள். இருந்தும் தோல்வியடைந்தான் 90இல். அந்த பிரச்சனை திசை திருப்புவதற்காக ஈழத்தில் சிங்கள அரசோடு ஒப்பந்தம் போட்டு இந்திய படையை அனுப்பினான். சுமார் 20,000 இளைஞர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். 10,000க்கும் மேற்பட்ட பெண்கள் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். லட்சக்கணக்கான மக்கள் சித்திரவதைக்கு ஆளாக்கப்பட்டார்கள். இவ்வளவு கொடிய செயல்களை செய்தவன் இந்த ராஜீவ்காந்தி. எம்ஜிஆரை மிரட்டி எம்ஜிஆர் சாவுக்கு கூட அவன்தான் காரணம் என்று சொல்லப்படுகிறது. மருத்துவத்திற்கு சிகிச்சைக்கு செல்ல விடாமல் தடுத்து எம்ஜிஆரை கொன்றவன் இந்த ராஜீவ்காந்தி. அப்படிப்பட்டவன் தேர்தலில் தோற்றான். தோற்றதற்கு பிறகு விபி சிங் பிரதமராக வந்தார். அவர் இந்திய அமைதிப்படையை திரும்ப பெற்றார். தோற்றதோடு எதிர்க்கட்சி தலைவராக இருந்ததோடு இருந்திருந்தால் பரவாயில்லை. அவன் என்ன செய்தான்? ஈராக்கில் சதாம் ஹுசேன் இவன் ஆட்சி காலத்தில் இருக்கும்போது சதாம் ஹுசேன் குவைத்தை ஆக்கிரமித்துக் கொண்டான். இந்த ராஜீவ்காந்தியை அந்த குவைத்தை ஆக்கிரமித்துக் கொண்டதற்கு ஆதரவாக நிற்கிறான். இதனால் பகை ஏற்படுகிறது. அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகள் ஈராக்கை தாக்குகிறது. இந்த ஈராக் சதாம் ஹுசேனோ இஸ்ரேலை தாக்குகிறான். இப்படி இருக்கிற சூழ்நிலையில் இவன் இங்கிருந்து ஈராக்கிற்குள் நுழைந்து சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறான் இந்த ராஜீவ்காந்தி. விளைவு, ஐரோப்பிய நாடுகளும் அமெரிக்காவும் இஸ்ரேலும் இவன் மீது பகை கொள்கிறது. அப்படியும் பாலஸ்தீன தலைவர் யாசர் அராபத் எச்சரிக்கிறார். அதையும் மீறி இவன் அலட்சியமாக இருக்கிறான். அமெரிக்க சிஐஏவின் ஏஜென்ட் சுப்பிரமணிய சாமியை பயன்படுத்தி அவனுடைய கூட்டாளி ஆயுத தரகர் சந்திராசாமியின் துணையோடு புலிகள் இயக்கத்திலிருந்து விலகிய அல்லது இருந்த சில புலிகளை கொண்டு ராஜீவ்காந்தியை படுகொலை செய்தான். ஜெயின் கமிஷன் விசாரிக்க சொன்னது. ஆனால் விசாரணைக்கு அவர்கள் தயாராக இல்லை. அவர்களுடைய ஒரே இலக்கு விடுதலை புலிகள் தான், தமிழர்கள் தான் என்கிற நிலையில் இருந்தார்கள்.
2009இல் இந்த சூனியக்காரி சோனியா காந்தியின் ஆலோசனையில் இந்த நாசக்கார மலையாள கும்பல் தமிழர்களை படுகொலை செய்தது. இதில் இந்த நரி நாராயணசாமி நாராயணன் கருணாநிதிக்கு நண்பன். கருணாநிதி நாடகமாடினான், படுகொலைக்கு துணை நின்றான். தனது குடும்பத்தின் மீதான ஊழல் குற்றச்சாட்டுகளிலிருந்து தப்பிக்க காங்கிரஸ் செய்திட்ட அத்தனை அயோக்கியத்தனத்திற்கும் துணை நின்றான். விளைவு, 4 மணி நேர உண்ணாவிரத நாடகத்தையும் நடத்தி அந்த மக்கள் படுகொலைக்கு முழுமையாக துணை நின்றான். தமிழ்நாடு முழுவதும் கொந்தளித்தது, ஒன்றும் நடக்கவில்லை. இந்த கருணாநிதி நினைத்திருந்தால் ஒரே ஒரு போன் போதும், நிறுத்தடி போறேன்னு சொல்லியிருந்தா நிற்பாட்டிருப்பா சோனியா. அப்படி சொல்லலை. இவன் தான் இப்படின்னா எதுக்கு ஒருத்தி இருந்தா ஜெயலலிதா. அவளுக்கு தமிழர் என்றாலே பகை, வேப்பங்காய். ஆனால் தமிழ்நாட்டுக்கு அவ தான் தலைவி. 2 பேரும் சேர்ந்து செஞ்ச இந்த நாடகம் ஒரு பக்கம், இந்த மலையாளிகள் கூட்டம் பகையாளிகளாக மாறி கொலையாளிகளாக மாறி தமிழர்களை படுகொலை செய்தார்கள். அந்த கொலை கூட்டத்தின் தலைமை தலைவன் தான் அந்த MK Narayanan. இந்த கொலைக்கு பிறகு இந்த ஹிண்டு ராம்னு ஒரு பாப்பான், அவன் இலங்கை ரத்னா விருது பெற்றவன். அவன் எந்த அளவுக்கு தமிழர் படுகொலையில் பங்கெடுத்திருக்கான்னு இன்னும் முழுசா வெளியில வரல செய்தி. ஏதோ ஒரு பெரிய பங்களிப்பு இல்லாமல் அவனுக்கு இலங்கை ரத்னா விருது தந்திருக்க மாட்டான். அவன் இந்த நாராயணன் அழைச்சிட்டு வந்தான். அதுக்கப்புறம் அவன் வேண்டான்னு விட்டுட்டு போயிட்டான். அதுக்கப்புறம் இந்த விஜயகுமார்னு ஒரு ஆள், போலீஸ் அதிகாரி, அவன் மலையாளத்தான். தமிழர்களை மிரட்டுறதுக்கு அவன் போலீஸ் அதிகாரியா. அதனால தமிழர்களை மிரட்டுறதுக்கு அவன் தலைமையில் ஒரு புத்தகத்தை வெளியிட்டான், வீரப்பனு பற்றின புத்தகத்தை. அதை வெளியிடுறதுக்கு இந்த நாராயணன் வந்தான். அவன் மலையாளத்தான். சரி, ஜெயலலிதா கன்னட பொம்பளை, தமிழர்களுக்கு பகை சக்தி, கருணாநிதி துரோகி. இந்த தேவாரத்துக்கு என்ன ஆச்சு? தேவாரம் ஏன் அழைச்சிட்டு வந்தார்? இவர் 84 எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் ஒரு புகழ்பெற்ற காவல்துறை அதிகாரியாக இருந்தார். தமிழ்நாடு முழுவதும் மக்கள் தேவாரத்திற்கு ஒரு தனி செல்வாக்கு இருந்தது என்றே சொல்லலாம். மக்கள் மன்றத்தில் ஒரு நல்ல அபிப்பிராயம் இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் கருணாநிதிக்கு பிடிக்கல, ஜெயலலிதாவுக்கு பிடிச்சிருந்துச்சு. இந்த வீரப்பனை பிடிக்கிறதுக்கு அனுப்புனதில் அவர் பேர் ரிப்பேர் ஆச்சு. அங்கே மலைவாசி பெண்கள் எல்லாம் நூற்றுக்கணக்கான பெண்கள் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டார்கள்.
அங்கே அந்த வன் செயலில் ஈடுபட்டவர்கள் காவல்துறையினர் என்றாலும் கூட அதற்கு தலைமை பொறுப்பில் இருந்ததால் கட்டாயமாக தேவாரம் தான் பொறுப்பேற்க வேண்டும். தேவாரம் அவர்கள் நேரடியாக அந்த தவறில் சம்பந்தப்படவில்லை என்றாலும் கூட சகட்டு மேனிக்கு தமிழர்களை சுட்டுக் கொன்றதற்கும் அங்கே இருந்த மலைவாசிகளை சுட்டுக் கொன்றதற்கும் மலைவாசி பெண்களை பாலியல் வன்கொடுமை நடத்தியதற்கும் தேவாரம் அவர்கள் நிச்சயமாக பொறுப்பேற்க வேண்டும். இங்கே தூத்துக்குடியில் ஸ்டெர்லைட் போராட்டத்தில் 13 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். சுட்டுக் கொன்றதுக்கு உத்தரவு போட்டது கூட யார் என்று இந்த எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியவில்லை. ஆனாலும் பழி யார், அதற்கு பொறுப்பு யார் ஏற்க வேண்டும்? பழனிசாமி தான் பொறுப்பேற்க வேண்டும். அப்படித்தான் அதன் காரணமாகவே வீரப்பனை பிடிக்க வேண்டியது உங்களுடைய கடமை காவல்துறை அதிகாரியாக. வீரப்பன் தன்னை காத்துக்கொள்ள போலீஸை தாக்கினார் என்பது அது அவருடைய செயல். அதை பற்றி நீங்கள் புத்தகம் எழுதுங்கள், மறுக்கவில்லை, தாராளமாக எழுதுங்கள். ஆனால் அதை வெளியிடுவதற்கு இந்த MK நாராயணனை அழைத்து வந்தது என்ன, தமிழர்களை மிரட்டுவதற்கா? தமிழ்நாட்டில் பிறந்து தமிழர்களிடத்தில் அதிக கெட்ட பெயரை ஏற்கனவே உருவாக்கி இருக்கிறீர்கள் நீங்கள். இந்த தவறுக்கு தெரிந்தோ தெரியாமலோ நீங்கள் காரணமாகிவிட்டீர்கள். அங்கே நடந்த வன்முறை வன்கொடுமைகளுக்கு தேவாரம் அவர்களின் பெயரைத்தான் பலரும் குறிப்பிடுகிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தமிழர் படுகொலையின் முக்கிய கொலையாளியான இந்த நாராயணனை அழைத்து வந்து புத்தகம் வெளியிட்டது முற்றிலும் தவறானது. அது ஒரு நரி. அந்த நரிக்கு இந்த புலியாக இருக்க வேண்டிய புலியை போன்ற ஒரு சீற்றமிக்க தேவாரம் அவர்கள் நிழலாக இருந்தது மிகவும் மிகவும் வருந்தத்தக்கது. இதற்கெல்லாம் தமிழர்கள் அஞ்சுகிறவர்கள் அல்ல. உடனே தமிழர்களை பயங்கரவாதி என்பார்கள். என்னடா பயங்கரவாதம் செஞ்சோம் நாங்க? சுதந்திரம் வாங்கி 75 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. எங்கேயாச்சும் ஒரு 10 பேர் தமிழ்நாட்டில் துப்பாக்கி பயிற்சி பண்ணா அல்லது தனிநாடு கேட்டு போராடினான்னு சொல்ல முடியுமா உங்களால்? எங்கேயாவது ஈழத்தில் அவ்வளோ பெரிய படுகொலை நடந்துச்ச, ஒரு சின்ன ஒரு புளியங்கோட்டையை எடுத்து அடிச்சிருப்பானா எவனா ஒரு பஸ்ஸில்? டக்குன்னு காஞ்சி போன ஒரு வேப்பங்கோட்டையை கூட எடுத்து அடிக்கலை. அவ்வளவு அமைதியாக இருந்தான். அதுக்கு காரணம் வேற. 65ல் ஹிந்தியை திணிச்ச போது தமிழர்கள் சீற்றத்தோடு எழுந்திருச்ச நின்னா கடும் போராட்டத்தை நடத்தி எத்தனையோ பேர் செத்து மடிந்து அதன் பிறகு தமிழ் மொழியை காக்கும் அந்த போராட்டத்தில் வெற்றியும் பெற்றான். ஆனால் இன்னைக்கு நிலைமை என்ன?
அதற்கு பிறகு வந்த திராவிட அரசு மக்களை குடிகாரர்களாக்கி மது போதைக்கு ஆழ்த்தி ஈழத்தில் நடந்த படுகொலையே இங்கே இருக்கிற தமிழர்கள் பெரும்பாலானவர்களுக்கு தெரியாது. அவர்கள் மானாட மயிலாட கிரிக்கெட் போட்டிகளை பார்த்து ரசித்துக் கொண்டிருந்தார்கள். அந்த நிலையில் தான் உலகத்திலேயே இவ்வளவு மோசமாக ஒரு இனம் இருந்ததாக வரலாறு இல்லை. அதன் பிறகு கூட இன்றைக்கு காங்கிரஸ் கட்சிக்கு ஓட்டு போடுகிற ஒரு கேவலமான நிலையில்தான் மக்கள் தமிழர்கள் இருக்கிறார்கள். தமிழின பகையையே முதன்மையாக கொண்ட கட்சி பாஜக. ஆர்எஸ்எஸ்காரன் பாப்பான் எப்போதுமே தமிழர்களுக்கு விரோதமானவன். அவன் கட்சிக்கு இன்னைக்கு ஓட்டு போடுறதுக்கு மக்கள் தயாராகிட்டு இருக்கான். காரணம் மது, மது மயக்கத்தில் இருக்கான். இவன் யாரு? காங்கிரஸ்காரன் யாரு? தமிழர்களை படுகொலை பண்ணவன். இந்த திமுக யாரு? பச்சை துரோகம் செய்து தமிழர் பேரழிவுக்கு துணை நின்றவன். அதற்கு பிறகும் அதற்கு நியாயம் கிடைக்க ஒரு வார்த்தை கூட பேசாதவன். இவன் இந்த கொலைக்கு அன்றைக்கே துணைக்கு நின்றவன் இந்த பாப்பா அத்வானி. அவன் பாராளுமன்றத்திலே பதிவு பண்ணியிருக்கான், சிங்களவன் ராமனின் வழி வந்தவன், தமிழர்கள் ராவணன் வழி வந்தவர்கள், அதாவது படுகொலை பண்ணது நியாயம்தான் சொல்கிறான் அவன். இப்படி ஒரு சூழ்நிலை தமிழ்நாட்டில் என்ஐஏவை இறக்கி விடுறான். ஏண்டா நாய்ங்களா, இந்த அதிகாரிங்க முழுக்க அந்த அதிகார மட்டத்தில் இந்த கியூ பிராஞ்சுன்னு ஒருத்தன் கருணாநிதி ஆரம்பித்து அதில் முழுக்க தெலுங்கனை போட்டு தமிழனுக்கு எதிராக தூண்டி விடுறான். அதே மாதிரி இந்தியா முழுக்க இருக்கிற உயர் அமைப்புகளில் இருக்கிற அந்த மலையாளத்தான் தமிழர் விரோத சக்திகள் இங்கே என்ஐஏவை அனுப்பி விடுற. இங்கே எவன்டா என்னடா செஞ்சா? 40 வருஷமாக இங்கே வெடிகுண்டு வெடிக்குது. யார்? எல்லாம் ரவுடிங்க. ரவுடிங்களோட துணை, ரவுடிங்களை முழுக்க இன்னைக்கு பாஜகவில் இருக்கான். இந்த திமுக அதிமுக இருந்தால் பெரும்பகுதி ரவுடி, வெடிகுண்டு வீசுகிறவன், வெடிகுண்டில் சாவுறவன் எல்லாம். அந்த எல்லாம் வெடிகுண்டு வெடிக்குது, அதில் போய் இல்லைடா சோதனை போடணும். எந்த வெடிகுண்டு வீச்சுக்காவது போய் 40 வருஷமாக வெடிக்குது. நேற்று கூட, நேற்று முந்தானால ஒரு வெடி வெடிச்சிருக்குது திமுக காரன் மேலே. குண்டு வச்சிருக்கானே, இவன் எவன் தயார் பண்ணான், இவன் பயங்கரவாதியான்னு போய் பார்த்துருக்கணும். ஆனால் அப்பாவியாக போதைக்கு அடிமையாகி தன்னோட குடும்பத்தையே ஓட்ட முடியாத சூழ்நிலையில் ஓட்டிட்டு இருக்க தமிழனை பயங்கரவாதின்னு சொல்கிறீங்களேடா. எந்த கெட்ட பாதை, ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி. 75 வருஷத்தில் தமிழர்கள் செஞ்ச பயங்கரவாதம். ஏன்டா தமிழனை கொல்றீங்கன்னு கேட்டால் பயங்கரவாதிங்கிறான். அதே கலைஞர் ஆட்சியில் அந்த 2009க்கு பிறகு விழுப்புரத்தில் வெடிகுண்டு வெடிச்சுது. அது எந்த நாய் வெடிக்க வச்சதுன்னு கருணாநிதியாக கண்டுபிடிச்சானா? அவனுடைய உள்ள உள்ள பிரிவு இருக்குது, சிஐடி இருக்குது. வெடிகுண்டு வச்சவன் யாருன்னு கண்டுபிடிச்சிருக்கணும். தமிழனை மிரட்டுறதுக்கு, அச்சுறுத்துறதுக்கு அவனே வெடிகுண்டை வச்சுட்டு தமிழை வச்சுட்டான்னு சொல்லி தமிழனை மிரட்டுறது. இப்போ என்ஐஏவை அனுப்பி தமிழர்களை பயமுறுத்தி காட்டுற இந்த வேலைலாம் நடக்காது. மத்திய அரசை எச்சரிக்கிறேன்.
1.5 கோடி சீக்கியன், அவனுக்கு எதிராக இந்த நாராயணன் பேசிடுவானா? மலையாளத்தான் பேசிடுவானா? உலகத்தில் எந்த மூலையில் போனாலும் தப்பிச்சிருவானா? இவ்வளவு பெரிய படுகொலைக்கு காரணமாக இருந்த நாராயணன் தமிழ்நாட்டுக்குள்ளார சுதந்திரமாக நடமாடுறான்னா இவன் சொரணை இல்லாத நிலைமையில தமிழர்கள், தமிழ் இளைஞர்கள் இருக்கிறான். அதனால நடமாடிட்டு இருக்கான். ஏன்னா இவன் சும்மாவே தான் இவனை பயங்கரவாதிங்கிறான். அவனை நாராயணனை போய் லேசாக தட்டுனா சரியா போச்சு, பெரிய பயங்கரவாதி ரெண்டுவான். அதனால் ஐயா தேவாரம் அவர்களே, அவர்கள் படுகொலை செய்தது இனப்பகை. படுகொலையில் பெரும் பங்காற்றியது மலையாளிகள், கொலையாளிகளாக மாறியது. தமிழர் படுகொலையில் பெரும் பங்காற்றியது இனப்பகை. அந்த நாராயணனை அழைச்சிட்டு வந்து புத்தகம் வெளியிட்டது விஜயகுமார் என்கிற மலையாளி. அவன் அந்த மலையாளி, ஒரு மலையாளத்தான் இன்னொரு மலையாளத்தானே அழைச்சிட்டு வர்றான். ஆனால் நீங்கள் தேவாரம் அவர்கள் இதை செய்தது கேட்டால் தமிழர்னு வேற சொல்கிறாங்க. எனக்கு அதில் கொஞ்சம் குழப்பம் வந்துருச்சு இப்போ தான். உண்மையிலே தமிழன் தானா, இல்லை தமிழர்கள் மீது இவ்வளவு பகை இருக்க வேண்டிய அவசியம் என்ன இந்த தேவாரத்துக்கு? புரியல. ரொம்ப ரொம்ப நேர்மையான அதிகாரியாக ஒரு நேரத்தில் புகழ்பெற்ற அதிகாரி தேவாரம். ஆனால் இடையில இந்த நக்கீரன் பத்திரிகைக்காரனும் சில கூலிக்கு வேலை பார்க்குற பயலுக தேவாரத்தோட பேரை ரிப்பேர் பண்ணிட்டான். தொடர்ந்து அவருக்கு எதிராக பேசுறது, வீரப்பனை பிடிக்க போனார், வீரப்பனை பிடி, இப்போ காவல்துறை அதிகாரி வீரப்பனை பிடிக்க போகிறதுல நியாயம் இருக்குது. வீரப்பன் தன்னை தற்காத்துக்கிறதுக்கு பதுங்கிறதுல அல்லது திருப்பி தாக்குறதுல கூட நியாயம் இருக்குது. ஆனால் இதை போய் வீரப்பன் செஞ்சது நிறைய நல்லதும் பண்ணியிருக்காரு, நல்ல கெட்டதும் பண்ணியிருக்காரு. காவல்துறை வந்து அதனுடைய கடமையை செஞ்சிருக்குது. ஆனால் கடமையை செஞ்சு போன இடத்துல இந்த காவல்துறை அடிமட்டத்தில் இருந்தவர்கள் செய்த அட்டூழியத்தால் தேவாரத்தினுடைய பேர் கெட்டு போய் கிடக்குது. இந்த நிலைமையில் இந்த நாராயணனையும் அழைச்சிட்டு வந்து விடுறீங்க. மலையாளத்தான் கெட்ட குணம் உள்ளவன். அவன் மற்ற திருடனெல்லாம் விட மிக மோசமான திருடன் இந்த மலையாளத்தான். நேருவை, பண்டித நேருவை தன்னுடைய பொம்பளைங்களை வச்சு ஏதோ வளைச்சி போட்டு தேவி குளத்தையும் பீர்மேட்டையும் வளைச்சிட்டான். கன்னியாகுமரியை எப்படியோ அங்கிருந்த நம் முன்னோடிகள் கடுமையாக போராடி பல பேர் மரணத்தை தழுவி அன்றைய தினம் ஐயா காமராஜர் அவர்கள் இருந்ததால் அவ்வளவு பெரிய படுகொலை வன்முறைக்கு பிறகும் அதை மீட்க வாய்ப்பு கிடைத்தது. அதே மாதிரி அவன் தங்கத்தையே வந்து தூதரகம் மூலியமாக கடத்தினவன். எல்லாம் கடல் வழியாக கடத்துவான், கப்பலில் கடத்துவான். ஆனால் இவன் ஒரு தூதரகத்திலேருந்து இன்னொரு தூதரகத்தில் கேரளாவில் இறக்கி கடத்தின ஒரே ஆள் இவன் தான். பெரிய கேடி. ஈழத்தில் தமிழர்களை படுகொலை செய்ததற்காக ராஜபக்சேவிற்கு இங்கிருந்து அசினை அனுப்பி வச்சவன் அந்த மலையாளத்தான். அவ்வளவு கேவலமான பயல்க. ஈழப்படுகொலையில் ஒன்று தமிழர்களுக்கு எதிரான இனப்பகை ஒன்று, ரெண்டாவது பண லாபம்.
ஒரு இலங்கைக்கு ஒரு 2000 கோடி ஒதுக்குனா இவன் ஒரு 500 கோடி ரூபா லஞ்சம் வாங்கிடுவான், கமிஷன் வாங்கிடுவான். அந்த கமிஷனுக்காக தான் இந்த நாய் தமிழர்களை படுகொலை செய்கிறதுக்கு துணை நினைச்சு. இந்த 6 பேரையும் விசாரணை நடத்தினோம்னா எத்தனாயிரம் கோடி பணம் வச்சிருக்கான்னு தெரியாது. திருட்டு நாய்ங்க. அதெல்லாம் இந்த மோடி விசாரிக்க மாட்டான். கேட்டால் காங்கிரஸ் பகை. காங்கிரஸ் காலத்தில் நடந்த இந்த படுகொலைக்கு 10 வருஷமா எந்த தீர்வையும் இந்த மோடி சொல்லலை. ஆனால் தமிழில் இலக்கியம் பேசினா சரியா இருக்குமா மோடி அவர்களே? 2.5 லட்சம் தமிழர்கள் படுகொலைக்கு இந்த மோடி அரசு ஒரு வாய் திறக்கல. உலக அளவில் நியாயம் கிடைக்க விடாம தடையா இருக்கான். காங்கிரஸ்காரனும் தடையா இருந்தான், இந்த மோடி அரசுக்கு தடையா தான் இருக்கான். ரெண்டு பேரும் ஒரே ஆளு, கட்சி தான் வேற வேற. ரெண்டு தமிழினத்தின் பகை சக்திகள். இந்த பாப்பானும் பகை சக்தி, இந்த மலையாளத்தானும் பகை சக்தி. இந்த மலையாளத்தானை கொண்டு வந்து இந்த தேவாரம் அறிவித்ததை வன்மையாக கண்டிக்கிறேன். அவர் தன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். தீரா பகையாக கருணாவிற்கு டக்ளஸிற்கு ஒப்பாக நீங்கள் இந்த மண்ணில் பார்க்கப்படுவீர்கள் என்று எச்சரிக்கிறேன். காவல்துறையிலிருந்து உங்கள் பணியை செய்ததை நான், அது உங்கள் தவறோ சரியா, அது உங்களுடைய விருப்பம். அது வீரப்பனை இன்றைக்கு உயர்த்தி பிடிக்கிறார்கள். வீரப்பனை பிடிக்க நினைத்த தேவாரம் இன்றைக்கு மிக மோசமாக விமர்சிக்கப்படுகிறார் என்பது வேறு. ஆகவே ஐயா தேவாரம் அவர்களே, இந்த நரிக்கு நிழல் கொடுப்பது, அதாவது நீங்கள் உங்கள் மேடையில் ஏற்றி அவரை புத்தகத்தை வெளியிடச் சொன்னது தமிழர்களை மிரட்டும் போக்கு என்று நான் நினைக்கிறேன். மிரட்டும் போக்கு. அதற்காக இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த தலைவரும் குரல் கொடுத்ததாக தெரியவில்லை. தமிழர்கள் ஒன்று சேர்ந்து விட்டால் எவனும் இங்கே வாலாட்ட முடியாது. இந்த ஸ்டாலின் ஆட்சி இருக்கிற வரை நீங்கள் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம். ஸ்டாலின் ஆட்சிக்கு முடிவு கட்டுவேன் என்று இன்றைக்கு பிரதமர் மோடி சொல்லியிருக்கிறார். அது மிகவும் பாராட்டுக்குரியது. காங்கிரஸ் இல்லாத இந்தியா என்று சொன்னார். இன்றைக்கு திமுகவை இது முடிவுக்கு கொண்டு வருவோம் என்று சொல்லியிருக்கிறார். அது மிகவும் பாராட்டுக்குரியது. நன்றி, வணக்கம்.